வணக்கம். ஒரு யுக்தி, அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு பார்க்குறேன். அதாவது நாம் கலாம் கூட சொல்வார், கனவு காண. கனவு என்பது நம்ம தூங்கும்போது காண்பது கிடையாது, நம்மளை தூங்க விடாமல் விழித்துக்கிட்டே இருக்க செய்கிறது தான் கனவுன்னு. கனவு காணணும். எப்படி காணணும்? எப்படி கண்டால் அந்த கனவு நினைவேறும்? ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன், அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டிருப்பீங்க. நிறைய வீடியோ இருக்குது யூடியூப்பில் போனால் ஈர்ப்பு விதியை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் ஈர்ப்பு விதியை எப்படி நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றது நடைமுறையில், அதுக்கு அதை எப்படி சரி பண்ணுறதுன்றது நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம ஒரு கனவு வச்சுருக்குறோம். இந்த கனவை எப்படி போய் சரி பண்ணலாம்? நான் பழைய வீடியோலலாம் விஷன் போர்டு, நீங்கள் என்ன வேணும்னு நினைங்க, எதுக்காக அது வேணும், வாட், வை, எப்படி நடக்குன்றதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுருவோம், அந்த யூனிவர்ஸ்கிட்ட சொல்லிவிடுவோம், அந்த பரம்பொருள்கிட்ட சொல்லிவிடுவோம், கடவுள் நினைச்சிட்டு சொல்லிவிடுவோமே. எப்படி சொன்னால் என்ன, அதை தான் சொல்லணும், அங்கே சொல்லணும். அதை சொல்லும் பொழுது ஒரு வழிமுறைகளில் சொன்னால் நம்ம காணும் கனவு நிச்சயம் நடக்கும். இப்போ ஒரு தெளிவாக எடுத்துக்கலாம். எனது வாழ்க்கையில் நான் உறவு முறைகளில், ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்க விரும்புகிறேன். கிளியராக எழுதுங்க. அதில் எழுதலாம். நம்ம எழுதும் பொழுது நம்மளுடைய மூளையில் இன்னும் புது புது கனெக்ஷன்ஸ் உருவாகுது, புது புது பாத்வேஸ் வருது, வழிமுறையெல்லாம் கிடைக்கும். அதனால தான் எதையுமே எழுதணும். அதனால் விஷன் போர்டெல்லாம் வரைஞ்சி வைக்கணும். என்ன மாதிரி கார் வேணும், என்ன மாதிரி வீட்டில் இருக்க போகிறேன், எந்த மாதிரி என் குடும்பத்தோடு நான் சந்தோஷமாக இருக்கிறேன், எந்த மாதிரி உறவினர்களெல்லாம் நான் வரவேற்கிறேன், எந்த மாதிரி நான் உலகத்தை சுற்றி பார்க்க போகிறேன், என்னுடைய விடுமுறை நாளை எப்படி கழிக்க போகிறேன், ஒவ்வொன்றுத்துக்கும் கிளியராக எழுதுங்களேன். உங்களுடைய பேங்க்கில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கணும் அதை கூட எழுதலாம்.
இதெல்லாம் பண்ணியிருக்கியான்னு கேட்குறீங்களா? சில இதெல்லாம் பண்ணேன், சில இதெல்லாம் பளிச்சுது. அதனால தான் உங்களுக்கு இப்போது நான் செஞ்ச மெத்தடு முறைகளை உங்கள் கூட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். இன்றைக்கி இதில் ஒரு முறை சொல்கிறேன். இன்னொரு இதில் டெஸ்லாவோட முறையை பார்க்கலாம். இன்னொரு தடவை வந்து 369 டெஸ்லாவோட ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டார் அந்த 369இல். அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு நாள் நம்ம வந்து 555 பார்க்கலாம். இதில் எதையாவது பண்ணுங்க, எது வேணாலும் பண்ணலாம். இன்னும் நிறையா இருக்குது பதிவுகள். அதை நிறையா படித்த புத்தகத்துலேருந்து அனுபவித்ததுலேருந்து அதை பிரயோகித்து பலன் உண்டான சில யுக்திகள் இது எல்லாத்தையுமே உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது EFT, எமோ ஃப்ரீ டெக்னிக் தட்டுங்கள். இன்னும் ஒரு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது நம்மளுக்கு என்ன இருக்கோ அது நம்ம அதை குணப்படுத்தணும்னா மனோவியாதியாக இருக்கட்டும், நிஜமாக உடல் வியாதியாக இருக்கட்டும், வலியாக இருக்கட்டும், EFTன்னு ஒரு டெக்னிக் மூலமாக முதல்ல இப்படி பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே இங்கெல்லாம் தட்ட சொல்லியிருந்தேன். அது ஆக்சுவலாக இதெல்லாம் அக்கு பங்க்சர் பாயிண்ட்டு, மெரிடியன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தட்டணும். இப்போ அதையும் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஈர்ப்பு விதியும் விஷன் போர்டு இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு சிறிய பதிவு இது. இதை எப்படி பண்ணணும்? முதல்ல தெளிவாக எனக்கு வாழ்க்கையில் என்ன என்ன வேணும். இப்போ தான் 2024 போக போகுது, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஏன் இந்த வருஷத்துக்குள்ளாரே தான் 25ல் தான் போய் அனுபவமா இல்லை, ஒரு 3 நாள் டைம்லேயே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றத்துக்கான வழிமுறைகளை செய்யலாம். தினமும் செய்யுங்க. ஒரு மொத்தமே ஒரு 3 நிமிஷம் ஆகும் இந்த நான் சொல்லித்தரப்போகிற யுக்தியை செய்யறதுக்கு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தானே தெரியும். இன்னும் சில நல்ல வீடியோக்களையும் போடுறேன். முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் எண்ணத்தை அடைய போகிறோம். 4 ஏரியாவை எடுத்துக்கிறோமா? நீ சிறுவனாவோ சிறுமியாவோ இருந்தால் நம்ம என்ன நினைக்கணும்? என்ன எந்த படிப்பில் எந்த அளவு மார்க் வாங்கணும், படிப்பு மாத்திரம் இல்லாமல் வேறு என்னத்தை கற்றுக்க விரும்ப போகிற. இப்போ எல்லாரும் குகேஷ் பற்றி பேசுவாங்க. அந்த குழந்தை சொல்லிச்சு, 11 வயசில் அது கனவு கண்டது, எண்ணம் தெளிவாக இருந்தது. உலகத்திலே மிக சிறிய செஸ் சாம்பியன் ஆகணும்னு எண்ணம் சொல்லுச்சு. நேற்று இப்போ ஆயிடுத்து நேற்றுக்கு. ஓகே, இப்போ எல்லோரும் அந்த மேற்கோள் தான் எண்ணம் வேணும். எண்ணம் திண்ணேராக வேண்டும். திண்ணமாக திடமான ஒரு எண்ணம் வேணும். இன்டென்ஷன் இருக்கணும். அடுத்தது வெறும் இன்டென்ஷனை வச்சுட்டு உட்காந்துருந்தா முடியுமா? அந்த பையன் வந்து ஒரு நாளைக்கு 11 மணி நேரம் செஸ் விளையாட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான். கோச் சொன்னதை கேட்டிருக்கான். நம்ம எத்தனை பேர் ஆசிரியர்கள் பெற்றோர் சொல்கிறத கேட்குறோம்? கேளுங்க. ஒரு வழி நடத்துறதுக்கு நம்மளுக்கு ஒருத்தர் கிடைக்கிறாங்களா, அவங்க சொல்கிறத கேட்கணும். வெறும் எண்ணம் மட்டும் இருந்தால் அதுக்கு முயற்சியும் செய்யணும். சரி, இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு மூளைக்கு கூட ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டத்தையும் உபயோகித்து EFT அதாவது எமோஃப்ரீ டெக்னிக்கை உபயோகித்து ஒரு குட்டி 60 செகண்டு ஒரு மெடிடேஷன் யூஸ் பண்ணி எப்படி நம்மளுடைய எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்கலான்னு பார்க்க போகிறோம். இது கட்டாயம் நிறைவேறும். எப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல வாழ்க்கையில் படிப்பா, வேலையோ அல்லது உங்களது பிஸ்னஸோ அது எந்த மாதிரி வளர்ச்சி அடையணும், அதை வளர்ச்சி அடைஞ்சதாக நினச்சி அதை எழுதிடுங்க. நான் என்னுடைய பிஸ்னஸில் 10 மடங்கு என்னுடைய உற்பத்தியை பெருக்கிட்டேன், எனக்கு 20 மடங்கு லாபம் கிடைக்கிது, அந்த மாதிரி தெளிவாக எழுதணும். நான் 100% மார்க் வாங்கியிருக்கேன், நான் நினைச்ச பாடம் எனக்கு கிடைக்கிது அப்படின்னு எழுதுங்க. அதாவது கெரியர், ஹெல்த்து, நான் ஸ்மார்ட்டாக குயிக்காக செய்கிற மாதிரி திட்டமாக இருக்கணும். எதையும் எனக்கு வந்து ஸ்டாமினா இருக்கணும், நின்று நிலைச்சு செய்கிற அளவுக்கு எனக்கு சக்தி இருக்கணும். இது சின்ன பசங்க இருப்பீங்க. பெரியவங்களாக இருந்தால் முட்டி வலி, முழங்கால் வலி, உடம்பு வலி எல்லாம் போயிட்டு நான் நல்லபடியாக இருக்கிறேன். இந்த 3 நாள்லேயே நான் ரொம்ப நலமாக இருக்கிறேன் அப்படின்னு எழுதணும். ஹெல்த்து முடிஞ்சிருச்சு, கெரியர் முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன இருக்குது? ரிலேஷன்ஷிப் அல்லது ஃபேமிலி. எனது குடும்பத்தார் கூட என்னுடைய உறவுகள், அலுவலகமோ படிக்கிற இடத்துலையோ ஆசிரியர்கள் கூடயோ மற்ற உடன் வேலை செய்யும் நண்பர்கள் கூடயோ எப்படி நீங்கள் இருக்கிறீங்க, ரிலேஷன்ஷிப் சொசைட்டியில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க.
இன்னொரு முக்கியமான ஏரியா ஃபைனான்ஸ், பொருளாதார நிலைமை எப்படி இருக்குது? உற்பத்தி திறன் அது வேறு, இது ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம். உங்களுக்கு எந்த அளவு நீங்கள் சம்பாதிக்கிறதா, எவ்வளோ பணம் இருந்தால் நீங்கள் ஒரு சௌகரியமான வாழ்க்கை வாழலாம், எவ்வளோ பணம் இருந்தால் நீங்கள் ஒரு இன்னும் கொஞ்சம் அனுபவித்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம், இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தால் எப்படி மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்யலாம். மனசுக்குள்ளார அது ஒரு எண்ணம் எடுத்து எவ்வளோ பணம் வேணும், ஃபைனான்ஷியல் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு எவ்வளோ வேணும், இந்த 4 ஏரியாவும் எழுதிட்டிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? EFT technique. EFT டெக்னிக்கில் நான் சொன்னேன், இந்த இடத்துல புருவத்துக்கு நடுவில் இங்கே முதல்ல இங்கே தட்டணும், இங்கே தட்டணும், இங்கே கிடையாது, இங்கே இது இதில் அது கிடையாது. இந்த இடத்துல 2 புருவமும் கூடுற இடம் ஆக்ஞா சக்கரம். இங்கே தான் இங்கே தட்டுனா இங்கேருந்து நேராக இங்கேருந்து இங்கே ஒரு கோடு போட்டு இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துலேயே ஒரு கோடு போட்டால் அந்த நடுவில் தான் பீனியல் கிளாண்டும் அதுக்கு கீழே பிட்யூட்ரி கிளாண்டும் இருக்குது. பீனியல் கிளாண்டு தான் சொல்லுவாங்க, அது ஒரு பிரிட்ஜ் டு பிரபஞ்சம், பிரபஞ்சத்துக்கு போகிற ஒரு பாலம் அது. அங்கே தட்ட போகிறோம். எவ்வளோ நாள் தட்ட போகிறீங்க? ஒரு 60 செகண்ட்ஸ். இதை தட்டும் பொழுது நீங்கள் உங்களுடைய விஷன், உங்களுடைய கனவு 4 ஏரியாவிலையும் நீ எப்படி முன்னேற போகிறீங்கன்றதை அதில் எழுதுறீங்க. எழுதி வச்சுருக்கீங்கல்ல, அதை கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. அந்த நீங்கள் சந்தோஷமாக போகிறீங்களே, அந்த காரோட கலரு, மேக்கு, என்ன மாடல், என்ன பிராண்டு எல்லாத்தையுமே யோசிங்க. உங்களுடைய வீடு எவ்வளோ பெருசாக இருக்குது, தோட்டம் இருக்கா, பூச்செடியெல்லாம் இருக்கா, மாடி இருக்கா, எத்தனை மாடி இருக்குது? இப்போல்லாம் தான் வீட்டுக்கு வீடு லிஃப்ட் வச்சே பண்ணுறாங்களே, அந்த மாதிரி ஒரு குட்டி லிஃப்ட் இருக்குதா உங்கள் வீட்டில்? ஸ்விம்மிங் பூல் இருக்கா? என்ன வேணுமோ விஷுவலைஸ், கனவு காணுங்க, நிச்சயமாக வழிபடும். ஏற்கனவே அந்த ஒரு வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, குழந்தை குட்டியோட எல்லாரு கூடயும் இருக்கிற மாதிரி, அம்மா அப்பா கூட இருக்கிற மாதிரி யோசிங்க. சந்தோஷமாக இருக்கிறேன்னு. இதை மாதிரி ஒரு ஒரு ஏரியாவை நினச்சிக்கிட்டே இங்கே தட்டுறீங்களா? கண்ணை மூடி தட்டிக்கிட்டே இருங்க. சில பேருக்கு இங்கே தட்டும் பொழுது சில வெளிச்சங்கள் தெளிப்படும். சில பேர் நான் இந்த எக்ஸசைஸ் சொல்லும்பொழுது சில பேர் சொல்கிறாங்க, நீல கலரு, ஒரு இண்டிகோ ப்ளூ தெரியுது, வயலட் தெரியுது, ஃப்ளாரசன்ட் க்ரீன் தெரியுதுன்றாங்க. எஸ், எந்த கலர் வேணாலும் தெரியலாம், வெள்ளையும் தெரியலாம், கோல்டன் கலர் தெரியலாம். தட்டி முடிச்சிட்டிங்களா? இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறீங்க? விரலால் அந்த இடத்த அழுத்துறோம்.
எந்த விரலாலும் இருக்கலாம், ஆட்காட்டி விரலை நான் உபயோகிக்கிறேன். இப்போ இங்கே அழுத்தும் பொழுது இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒளி தெரியலாம். ஒளி ஒருவேளை தெரியலைன்னா இப்போ எனக்கு வந்து நான் அழுத்தும் பொழுது என்ன வருது? ஒரு பிரைட் ஒயிட் லைட்டு தான் தெரியுது. சில பேருக்கு நீல கலரு, இண்டிகோ கலர் எல்லாம் தெரியும். அது எது தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியலனாலும் பரவாயில்ல, இதையும் நம்மளால் விஷுவலைஸ் பண்ண முடியும். நான் இப்போ இங்கேருந்து ஒரு பிரைட் கோல்டன் எல்லோ லைட் இந்த இடத்துலேருந்து வருது. இப்போ அந்த கோல்டன் எல்லோ லைட்டு இப்படி அழுத்திருந்தால வந்ததை அப்படியே எடுக்கிறோம். எடுத்து அதை எடுத்து நம்மளுடைய விஷன் கனவு இருக்கு இல்லையா, அதுக்கு அந்த சக்தியை அனுப்புகிறோம். உங்கள் கையில் நான் வந்து பிராணிக் ரேக்கியெல்லாம் பண்ணதால் என் கையில் அனுப்புகிறேன்னு சொல்லும் பொழுதே இங்கேருந்து போகிறது தெரியுது. உங்களுக்கு பழக்கம் இருக்குதோ இல்லையோ தெரியல, பரவாயில்ல, நினைங்க, அந்த சக்தி போகும். அதுதான் அந்த சக்தியோட மகிமை. அதுக்கப்புறமா அதை பற்றி சொல்கிறேன். இப்போது அதுக்கு அமைச்சிட்டோம், அதுக்கு உயிர் கொடுத்துருக்கோம். பிரபஞ்சத்தை கூட இந்த பாலத்து மூலமாக பேசி அதை தட்டி அதை உயிர்ப்பித்து அந்த விஷன் போர்டுக்கு அந்த காட்சிக்கு உயிர் கொடுத்தோம். ஏற்கனவே நடந்து முடிஞ்சாவும் சந்தோஷமாக அந்த இடத்துல இருக்கிற மாதிரி 4 ஏரியாவிலையும் நினச்சாச்சு. இப்போ அதுக்கு உயிர் கொடுத்தாச்சு. உயிர் கொடுத்த உடனே அதுக்கப்புறம் நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கையை நல்லா அழுத்திட்டு இப்படி நல்லா அழுத்தி விடுங்க. உள்ளங்கை விரல் நுனியெல்லாம் அழுத்திட்டு இப்படி கொண்டு வாங்க கையை. தெரியுதா? ரெண்டு கைக்கு நடுவில் ஏதோ குறுக்குறுன்னு போகிற மாதிரி தெரியுதா? அதுதான் அந்த சக்தி. இந்த சக்தியை தான் நீங்கள் முன்னாடி அனுப்பிச்சிங்க. இப்போ இன்னொரு தடவை அனுப்புங்க. அனுப்பிச்சிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு ஒரு இதையும் ஒரு அஃபர்மேஷனாகவும் சொல்லலாம். நான் சந்தோஷமாகவும் நன்றியுடனும் இருக்கிறேன், ஏன்னா எனக்கு இப்படி ஒரு நல்ல வீடு அமைஞ்சது. இது ஒரு அதிசயமாக இல்லை? Isn't it wonderful? Isn't it wonderful? நான் சந்தோஷமாகவும் நன்றியாகவும் இருக்கிறேன், ஏன்னா என்னுடைய வேலையில் ப்ரொமோஷன் கிடைச்சிருது. இதுதான் நம்ம நீங்கள் ஒருவேளை நினச்சிருந்தீங்கன்னா அதை சொல்லுங்கள். இது அற்புதமாக இருக்குல்ல? Isn't it wonderful? Isn't it wonderful? Isn't it wonderful? அதே மாதிரி நான் என்னுடைய மனைவி, குழந்தைகள், நான் எனது கணவர், குழந்தைகள், பெற்றோர், எனது கணவருடைய பெற்றோர், என்னுடைய பெற்றோர், என் கூட பிறந்தவங்க, அவர் கூட பிறந்தவங்க, எல்லார் கூடயும் நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழறேன்.
இது ஒரு அற்புதமாக இருக்குல்ல? Isn't it wonderful? இது ஒரு சந்தோஷமாக இல்லை? Isn't it wonderful? கேளுங்க. ஃபைனான்ஷியலாக பொருளாதாரத்தில் கவலையே இல்லாமல் தேவையான அத்தியாவசியமான செலவுகளும் செஞ்சு வாழ்க்கையில் சௌகரியமாக எல்லாருடைய கனவுகளையும் நிறைவேற்ற ஒரு சுதந்திரமாக இருக்கிறேன். எண்ணி எண்ணி செலவு பண்ணாமல் I am enjoying abundance. இது ஒரு isn't it wonderful? Isn't it wonderful? Isn't it wonderful? கேளுங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான அஃபர்மேஷன். எஸ், நடந்துதான் நினச்சி அதுக்காக சந்தோஷப்பட்டு அதுக்காக நன்றியை சொல்லி, இது சந்தோஷமாக இருக்கிறது இல்லை, இது சந்தோஷமாக இருக்கிறது இல்லைன்னு சொன்னீங்களா? இதோட முடிக்கிறீங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், இப்படி ஒரு விஷன் கிடைச்சதுக்கு, இப்படி ஒரு மெத்தட் கிடைச்சதுக்கு. இது வந்து காம்பினேஷன் ஆஃப் ரெண்டு மெத்தட். ஒன்று EFT, ரெண்டாவது வந்து நம்ம டேப் பண்ணது EFT, ரெண்டாவது வந்து ப்ரெஸ் பண்ணது அக்குப்ரெஷர், மூணாவது ஒரு குவாண்டம் ஃபிசிக்ஸையும் யூஸ் பண்ணோம். அதை வந்து மற்றபடி இதுவே 16 நிமிஷம் ஆகிடுது. இந்த மெத்தடை சொல்லி முதல்ல முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பலன் கிடைக்கும், நம்புங்க. கிடைச்சதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. Bye. Isn't this life wonderful? Yes, it is. வணக்கம்.